இங்கே ஆர்ப்பரித்திருக்கிற அலைகடல் என திறந்திருக்கிற எங்களுடைய உயிரிலும் மேலான தாய்மார்களே, இனி நன்றியை நாங்கள் வார்த்தையால் சொல்ல மாட்டோம். எங்கள் உயிரை வைத்து உங்கள் காலடியில வாழ்ந்து காட்டுவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் என்னை பெத்தெடுத்த தாய் மீதும் என்னை வளர்த்த புரட்சி தலைவி அம்மா மீது சத்தியமாக உங்கள் காலடி நிழலிலே உங்கள் வாழ்வாதாரத்தை உங்கள் எதிர்காலத்திற்கு உழைப்பதற்காக திருமங்கலத்தில் இரட்டை நான் மலரும் என்று இங்கே தீர்மானமாக உறுதியாக இருக்கிற எங்கள் உயிரிலும் மேலான எங்கள் தாய்மார்களே, எங்கள் வாக்காளர் பெருமக்களே, என்ன தவம் செய்தோம், என்ன புண்ணியம் செய்தோம் உங்களோடு பணியாற்றுவதற்கு. என அருமைக்குரியவர்களே, காலையிலே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை அனுப்பியிருக்கிறார் முதலமைச்சர். என்ன தெரியுமா? இந்த மாசத்துக்கு 1000, அடுத்த மாசத்துக்கு 1000, அதுக்கு அடுத்த மாசத்துக்கு 1000. தேர்தல் நேரத்துல முடக்க பாக்குறாங்க. அதனால கோடை காலத்துக்கு 2000, மொத்தம் 5000. ஏப்பா ஸ்டாலின் 5 வருஷம் முதலமைச்சரா இருந்தையே, அப்பதான் இதை கொடுக்கலையடா ராசா. எங்கள் edapadiyar ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து விட்டார் என்றவனால் ஆடி போய் காலையில 5 மணிக்கு அறிவிக்கிறேடா அப்பா ஸ்டாலின் ஒரு நடிப்பு. சிவாஜி தோத்துட்டாரப்பா, தோத்துட்டாரு, அவர் செத்துட்டாருப்பா, செத்துட்டாரு. ஓ வடிவில உயிரோட என்னடா சாமி, 5 வருஷமா என் தங்கச்சி, எங்க அக்கா, எங்க ஆத்தா மகளிர் உரிமை கூட குடு, மகளிர் உரிமை கொடு குடுன்னு சட்டமன்றத்துல எங்க edapadiyar சொன்னா, நாடாளுமன்றம் வருகிற போது, அந்த தேர்தல் வருகிற போது 1000 ரூபான்னு சொன்னேன். உடனே என் தங்கச்சி எல்லாம் போனாங்க, இங்க வா அங்க வா, நீ தகுதி இல்லை, உனக்கு தகுதி இல்லை, உனக்கு கிடையாது, எனக்கு கிடையாதுன்னா. போனவன் 1000 ரூபாய் வேணாம். வீட்டுல போய் தங்கச்சி அழுகுது. வீட்டுக்காரர் கேட்கிறாரு, ஏன் தான் அழுகுற? எனக்கு 1000 ரூபாய் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த ஸ்டாலின் அரசு என்னை தகுதி இல்லைன்னு சொல்லிட்டான், இனி வரக்கூடிய இந்த தேர்தல்ல அவனுக்கு தகுதி இல்லாம பண்றேன். கொடுத்தா கொடு, கொடுக்கான்னா போ. அதுக்கு என்ன தகுதி இல்லை என்ற என்ன தகுதி இல்லை? இப்ப சொல்றான் சட்டமன்ற தேர்தல் வந்த உடனே, அக்கா உன்னை தகுதி இல்லைன்னு நான் தெரியாம சொல்லிட்டேன், வாக்கா தங்கச்சி, வாக்கா ஆத்தா, வாக்கா. ஏன்னா எல்லாம் edapadiyar பக்கம் போயிட்டாங்க. edapadiyar பார்த்தாரு, என்னடா நீ 1000 ரூபாய் கொடுக்குற? என் தாய் tamilnadu தாய்மார்களுக்கும் தங்கைகளுக்கும் மீண்டும் அம்மா ஆட்சி வரும், நான் முதலமைச்சரா வருவேன்னு edapadiyar சொல்லி, இந்த கையில ரேஷன் கார்டு, இந்த கையில 2000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை குடும்ப தலைவிக்கு. எவன் தான் தகுதி இல்லைன்னு சொல்றது?
அட்டை வச்சிருந்தா 1000 ரூபாய் நாங்க கொடுத்தோம்ல பொங்கல் பரிசுக்கு. இதே காந்தி நகர் ஸ்கூல்ல என்னை தள்ளி 5000 எங்கடா? இப்படிப்பட்ட முதலமைச்சரை நம்ம நாடு பெற்றிருக்கிறோம். இப்ப 5000 ஏன் கணக்குல போடுற? தேர்தல் காய்ச்சல் வந்துருச்சு. உளவுத்துறையில இருந்து கடிதம் கொடுத்துட்டாங்க, ஐயா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வராதா? வரும், ஆனா வராது. இப்ப என்ன பிரச்சனை? உளவுத்துறையில இருந்து தகவல் சொல்றாங்க, 100 நாள் வேலை. edapadiyar கொரோனா காலத்துல கூட, என் தாய்மார்களே, கொரோனா காலத்திலே கூட 100 நாள் வேலை தடைபடாமல் ஊதியத்தை கொடுத்து காப்பாற்றிய அரசு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அரசு. அமைச்சராக, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தமிழகம் முழுவதும் நாம் கொடுத்தோம். நீங்க இன்னைக்கு 10 நாள், 20 நாள், 30 நாள் போடுறதுக்கு இனி 100 நாள் அல்ல, 150 நாள்களாக புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு தருவார்கள். இப்ப மத்திய அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணியில 100 நாள 125 நாளா அறிவிச்சிருக்கிறாங்க. மகாத்மா காந்தி இந்த தேசத்துடைய தந்தை, நாங்கள் அதில் எங்களுக்கு ஒத்த கருத்து இல்லை. விபிஜி ராம்ஜி என்று பெயர்கள் வைத்திருக்கிறார்கள். எங்களுக்கு பெயர் என்பதை நாங்கள் அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் 100 நாட்களில நீங்கள் 30 நாள் 20 நாள் அதில் கூட சம்பளம் தரவில்லையே, இது யார் பயன்பெறுகிறார்கள்? இங்கே இருக்கிற ஏழை எளிய சாமானிய தாய்மார்கள், விளிம்பு நிலை மக்கள், கைம்பெண்கள், 80% பெண்கள். இப்ப என்ன தெரியுமா செய்யறாங்க? ஊராட்சி செயலாளர், படித்தள பொறுப்பாளர் எல்லாம் கூப்பிட்டு உங்களெல்லாம் மிரட்டுறது, நீங்க அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாது, சட்டத்துக்கு புறம்பா இது மாதிரி காரியங்கள் யாராவது ஈடுபட்டீங்கன்னா இன்னும் ஒரு அமாவாசை முடிஞ்ச உடனே edapadiyar முதலமைச்சராக வருவார், அதற்கு நீங்கள் எல்லாம் பதில் சொல்ல வேண்டி இருக்கும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் ராமசாமி அவர்கள் இங்கே தலைமை தாங்கி, திருப்பதி அவர்களும், பாஸ்கர் அவர்களும், பாவடியான் அவர்களும், ராமகிருஷ்ணன் அவர்களும் இங்கே உங்களை எல்லாம் எதற்காக அழைத்து வந்திருக்கிறார்கள்? இன்னைக்கு 100 நாள் வேலை 125 நாள் தர்றோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, சம்பளம் இது வரைக்கும் ஒழுங்கா கொடுக்கல, கணக்கு கொடுக்கல. புரட்சி தமிழர் edapadiyar தான் அமித்ஷா சென்று 2999 கோடி வாங்கிட்டு வந்தாரு. இப்ப இந்த புது சட்டத்துல 2005ஆம் ஆண்டு போட்ட சட்டத்தை இன்றைக்கு திருத்தம் செய்து இன்றைக்கு இந்த புது சட்டத்திலே 15 நாட்களுக்குள்ளாக என் தங்கைமார்களுக்கும் என் அம்மாமார்களுக்கும் இங்கே ஊதியத்தை கொடுக்க வேண்டும். 15 நாட்கள்ல கொடுக்கணும், இல்லைன்னா டப்பாவை கழட்டிடுவாங்க. அது டவுசர் சொல்லக்கூடாது சாமி, அதுக்காக டப்பான்னு சொல்றோம். தங்கச்சியா இருக்காங்கல்ல.
இவர் வேற ஒத்துக்கிட்டே பக்கவாத்தியத்துல. ஆகவே வணக்கத்துக்குரியவர்களே, காலம் கனிந்து வந்திருக்கிறது. திமுக ஆட்சி 5 வருஷம் இருந்தாங்க. பொங்கல் பரிசு வருது, தேர்தல் வந்தாதான் மகளிர் உரிமை தொகை வருது, தேர்தல் வந்தாதான் மக்கள் ஞாபகத்துக்கு வர்றாங்க. அதனால இந்த சுயநலமான குடும்ப நலமான உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்குவதற்காக அல்லும் பகலும் பாடுபடுகிற மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வீட்டுக்கு சென்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக புரட்சி தமிழர், சாமானிய முதல்வர், நலத்திட்ட நாயகர் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பு எழுத இருக்கிறார். நேற்று கலைஞர் குடும்பத்திலிருந்து ஒருத்தர், ஸ்டாலினுடைய மருமகன், அவர் பேரு சபரிசன், அவர் தான் சர்வே சூரப்புலி. அவர் சொல்லியிருக்கிறாரு, மதுரையில 10 தொகுதி ஜெயிக்கிறோமோ இல்லையோ திருமங்கலத்துல திமுக ஜெயிக்கணும்னு சொல்றாரு. சபரிசன் சார், சர்வே சூரப்புலி சார், நீங்களே வாங்க, உதயசூரியன்ல நில்லுங்க, சவால் விட்டு சொல்றேன், இரட்டை இலைதான் திருமங்கலத்திலே வெல்லும். உங்களுக்கு தில் இருக்கா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? தில் இருக்கா? சபரீசன் அவர்களே, திமுகவின் கருவூலமாக இருக்கிற சபரீசன் அவர்களே, உங்களை இந்த திருமங்கலம் தொகுதி அன்போடு வரவேற்கிறது. வாருங்கள், நீங்கள் நில்லுங்கள், வென்று காட்டுங்கள். நிச்சயமாக, நிச்சயமாக, உறுதியாக, சத்தியமாக இரட்டை இலைதான் திருமங்கலத்திலே வெல்லும். சபரீசன் சார், சபரீசன் சார், நீங்க கலைஞர் குடும்பத்துல எப்படி வந்தீங்க சார்? பொது வாழ்க்கைக்கும் உங்களுக்கும் என்ன சார் சம்பந்தம்? வேணும்னா உங்க மாமனார் ஸ்டாலின் கேட்டு ஒரு ராஜ்யசபா வாங்கிக்கோங்க சார். அதற்காக இந்த டிராமா எல்லாம் போடாதீங்க சார். உங்க பருப்பு இங்க வேகாது சார். இனிமேலும் நீங்கள் ஏதாவது இது திருமங்கலம் தொகுதி, மதுரை மாவட்டம், தென் மாவட்டம் என்று நீங்கள் களத்துக்கு வந்தால் நாங்களும் களத்திலே உங்களை நேரிலே சந்தித்து உங்களுக்கு விளக்கம் சொல்வதற்கும் உங்கள் வரலாற்றை சொல்வதற்கும், நீங்கள் எப்படி கலைஞர் குடும்பத்திலே, நீங்கள் எப்படி ஸ்டாலின் குடும்பத்திலே, நீங்கள் எப்படி துணை முதலமைச்சருக்கு நண்பராக, உதயநிதி ஸ்டாலினுக்கு நண்பராக இருந்து அவங்க தங்கையவே நீங்கள் எப்படி கடத்தி கொண்டு போனீர்கள், அதனால் எப்படி உங்களை அவர்கள் விரட்டினார்கள், உங்கள் உயிருக்கு எப்படி நீங்கள் பாதுகாப்பு தேடினீர்கள், அப்போது உங்களுக்கு யார் ஆதரவாக இருந்தார்கள், அப்போது உங்கள் உயிரை பறிப்பதற்கு என்ன நடந்தது, இந்த வரலாறை எல்லாம் ஒரே மேடையிலே சபரீசன் சார் நீங்களும் வாங்க சார், சார் சார் வாங்க சார், நாங்களும் வர்றோம் சார், இந்த மக்களை கூப்பிடுவோம் சார், பேசுவோம் சார், வாங்க சார்.
சர்வேஸ்வர புலி எங்க வந்து எங்க ஆட்டம் காட்டுறீங்க? இது அதிமுக கோட்டைப்பா. சேவைக்குத்தான் இந்த மக்கள் அடிபணிவார்களே தவிர உங்களுடைய தேவைக்கு அடிபணிய மாட்டார்கள் இந்த சிங்கங்கள், தங்கங்கள். ஆகவே வணக்கத்துக்குரியவர்களே, தேர்தல் வந்தா எல்லாரும் வருவாங்க. போன தேர்தல் நம்மளை படுத்தாத பாடா, கொஞ்ச நெஞ்ச பாடா படுத்துனாங்க. ஆனா துண்டக்காரன் துணியக்காரன் எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? இந்த இரட்டை இலையை உயிரை வைத்து பாதுகாப்பாக அரணாக இருக்கிற.